ஏதாவது ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை நம்பி ஊரே பரப்பிடாதீங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஊரில் கிளைமேட்டெல்லாம் பயன்படுத்திட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கேயோ உலகில் ஒரு புயல் வந்திருக்கும், எங்கேயோ உலகில் வந்து ஒரு வெள்ளம் வந்து நிறைய பேர் அடிச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த வீடியோவை எடிட் பண்ணி நம்ம ஊரில் நடந்த மாதிரி போட்டு விட்றாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது முப்பது நாற்பதாயிரம் வைரல் ஆகி அப்படியே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் கூட ஒரு யானை நடந்து போயிருக்கும், இல்லை புலி நடந்து போயிருக்கும், சிறுத்தை போயிருக்கும். அதை அப்படியே எடிட் பண்ணி நம்ம ஊரில் நடந்த மாதிரி கூட எடிட் பண்ணி போட்டுருவாங்க. அதை பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கூட அது வைரலாகி போயிட்டுருக்கும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோலாம் ஏன் நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கீழே உள்ள வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் டிஷர்ட்டை வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிட்டார். ஏன்னா அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் வந்து ஆப்போசிட்டில் ஒரு நக்கல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அதையும் மீறி அவர் ஜெயிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பாட்டு போட்டு பயங்கரமாக எடிட் பண்ணி செம்ம வேர்ல்டு ஃபேமஸ். ஆனால் உண்மை என்னென்னா, இந்த ஒயிட் கலர் டிஷர்ட்டாக உள்ளவரும் அவரும் ஒரு மாற்றுத்திறனாளி, அது யாருக்கும் தெரியாது. அவர் கழுவி ஊற்றிட்டாங்க. ஏன் நானுமே கழுவி ஊற்றிட்டேன், அது உண்மை. அவர் பாவம், ஆனால் அவரும் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் நார்மலாக தான் அவர் சிரிச்சிருப்பார். ஆனால் அதை வேறு மாதிரி எடிட் பண்ணி அவரையும் ஒரு பயங்கரமாக கழுவி ஊற்றி என்னென்னமோ நடந்து போச்சு. தயவு செஞ்சு இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் வந்தால் முழுமையாக நம்பாதீங்க.